அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். முதல் செய்தி, நம்ம ட்ரம்ப் கொஞ்சம் ஃபீலிங் ஆகிறாரு, ரொம்ப ஃபீலிங் ஆகிறாரு. அண்ணன் ஃபீல் ஆகிட்டாப்புல. அதனால் அவர்கிட்ட போய் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே அந்த டீக்கு அப்புறம் இந்த ஜெலன்ஸ்கி சுடுற வடை ஒன்று இருக்குல்ல, அந்த வடை நல்ல வடையாக ஊசி போன வடையான்னு பார்த்துட்டு அதையும் அந்த நாடுகள்லாம் சும்மா கைத்தட்டி தலைவா தலைவா வேறு லெவல் தலைவா அப்படின்லாம் பாராட்டி இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு இந்த இஸ்ரேல் விவகாரத்தை பேசி, அதை கொஞ்சம் நம்ம டீட்டெயில் ஆன் டெப்த் தான் பார்க்கலாம். நம்ம மற்ற நிகழ்வுகளையும் பார்த்தலாம். நம்ம தயாராக இருக்கீங்களா? ஆனால் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நான் ஒன்று நினச்சேங்க, ஜெலன்ஸ்கியை பார்த்து என்ன சொன்னாலும் நம்புகிற தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்கும். இப்போ ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாலும் கை தட்டுறாங்க, சூப்பர் தலைவா, ஒருவேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ கொஞ்சம் பதற்றமாகவே இருக்காங்க. இதெல்லாம் என் சொந்த லைஃப்பில் நினச்சி பார்த்தேன் நான். ஜெலன்ஸ்கி மாதிரி நம்ம சொல்கிறதெல்லாம் உண்மை நினைக்கிற மனைவி கிடைச்சா எவ்வளோ ஒரு வாழ்க்கையில் எப்படி ஒரு வரம் கிடைக்கும்ல. இப்போ ஜெலன்ஸ்கி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பி ஐரோப்பா நாடுகள் பணம் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நம்ம சொல்கிறதெல்லாம் கணவர் என்ன சொன்னாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி என்னைக்கு இந்த பெண் உலகம் நம்மளை நம்புகிறதோ அன்றுதான் நமக்கான வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்ட மனசுக்குள்ளே அந்த நினைப்போடு, அற்ப நினைப்போடு அப்படின்னு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஜிஎஸ்டி ஃபுல்லாக குறைச்சிட்டாங்கல்ல, அதை பற்றின செய்தியை நம்ம லாஸ்ட்டாக பேசிக்கிறேன் நான். ஏன்னா நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வரும்போது ஆரம்பத்திலே உங்களுக்கு அதை பற்றி சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. அதனால் நம்ம லாஸ்ட்டாக பேசிக்கலாம். ஆல்மோஸ்ட் நீங்கள் நிறைய அளவுக்கான செய்திகளை நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், எங்கே நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ ஜெலன்ஸ்கியை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆதங்கமாக இருந்ததுங்க. நேற்று டென்மார்க் போனார். டென்மார்க் போயிட்டு ஃப்ரேமை பாருங்க ஜி, ஃப்ரேமை பாருங்கன்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஃப்ரேமை பார்த்துக்கோங்க. யாருங்க அவங்க? டென்மார்க்குடைய ஃப்ரெடஸ்கியன் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும். நீங்கள் என்னங்க எஸ்சிஓ சம்மிட்டில் நீங்கள் என்னங்க ஃப்ரேம் எங்களுக்கு கொடுக்குறது, நாங்கள் உங்களுக்கு செட் பண்ணுற மாதிரி ஃப்ரேம் அப்படின்ட்டு இந்த ஒரு புகைப்படத்தை கொடுத்துருக்காங்க. சரி, தலைவர் வந்து அது இல்லாமல் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள்ட்டெல்லாம் கொண்டு பேசியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம நிறைய பேச போகிறோம். ஆனால் ஒரே ஒரு ஆதங்கம் என்னென்னா, அப்போ ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்படியே எல்லாருமே சீரியஸ் ஆகிட்டாங்க. அப்படியே கையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக சுவரிங் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப அந்த அளவுக்கான ஒரு அதிர்ச்சி தகவல். எல்லாருமே இதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு தெரியலன்ற அளவுக்கான ஒரு எதிர்கால சிந்தனைகளை முடக்கி போகிற அளவுக்கான ஒரு செய்தி. இனி நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம லைஃபே முடிஞ்சதுன்ற மாதிரியான ஒரு செய்தி அனௌன்ஸ் பண்ண உடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. எனக்கு அந்த இடத்துல எனக்கு மனசுக்குள்ள ஒன்று தோணுச்சு, தலைவா வெரி குட் தலைவா, போட்டு தள்ளுற நீ எப்படி சொன்னாலும் நீங்கள் நம்புறாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு தலைவர் கிடைக்கணும், எனக்கு ஒரு மக்கள் கிடைக்கணும், எனக்கும் மனைவி கிடைக்கின்ற அளவுக்குலாம் யோசனை வந்தது. உடனே உங்கள் மனசுக்குள்ளே தோணும், அப்படி என்ன ஒரு டைலாக்கை சொல்லியிருப்பாருன்னா, அதுக்காக தான் நான் இவ்வளோ கேப் கொடுக்குறேன் நான். என்ன தெரியுமா சொன்னார்? இப்போ ரஷ்யா சொல்கிறாங்கன்றதுக்காக உக்ரைனுடைய ஒரு பார்ட்டை நம்ம ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நேராக ஐரோப்பா நாடுகள் போயிட்டு அவருக்கு ஒரு லஞ்சு, யார் புடின் அவர்களுக்கு ஒரு லஞ்ச் பேடு கொடுத்த மாதிரியா, இந்தாங்க வந்து நீங்கள் ஐரோப்பாவை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு கொடுத்த மாதிரியா, அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோடனே அங்கே டென்மார்க்கு, இங்கே பின்லாந்து, பிரான்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் வந்துருச்சு, நடுக்கம் வந்துருச்சு. ஒருவேளை நம்ம இப்படி தெரியாமல் சரி குடு ஜெலன்ஸ்கின்னு சொல்லி நம்ம அவருக்கு லஞ்சு கொடுத்த மாதிரி நேராக வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு போல். அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலும் இதையும் ஒரு நம்புகிற ஒரு கூட்டம், கைத்தட்டுற ஒரு கூட்டம், எங்களோட உளவுத்துறை சொல்லுச்சுன்னு நம்புகிற ஒரு கூட்டம், அதற்காக மூன்றாம் உலகத்துக்கும் தயாராகிற ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுதில்லை. நேற்று புடின் அவர்கள் கையை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணாத குறையா அவங்களோட போலி கதைகளுக்கும் புரட்டுகளுக்கும் ஒரு அளவே இல்லை. நான் எதுக்குங்க ஐரோப்பாவை பிடிக்க போகிறேன்? இங்கே எங்கள் அந்த மூன்று பகுதியிலே எங்கள் மக்களுக்கான ஒரு ஃப்ரீடம், எங்கள் மக்களை தொடர்ந்து இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்றதுக்காக தான் என் மண் அந்த இடத்த பிடிக்கணும் கூட எனக்கு கிடையாது. எங்கள் மக்களுக்கான கேரண்டி கொடுக்கலன்ற ஆதங்கத்துக்காக தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ எங்களுடைய செக்யூரிட்டி ரொம்ப முக்கியன்றதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இவங்க தேவையில்லாமல் இந்த ஒரு கதையை கிளப்பிட்டுட்டு அதை உண்மைன்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. ஐரோப்பா நாடுகள் ஆளாக ஃபூலிஷ்னஸ்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறம் மனுஷன் வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஆத்தா மேலே சத்தியமா அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க விடுவாங்க போல. அப்போ கூட ஜெலன்ஸ்கி பேசியதான் நம்புகிறாங்க. சரி, ஏதோ உங்ககிட்ட நான் புலம்பி தள்ளிட்டேன், அது நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்கன்னு பார்க்கலாம் நம்ம. அடுத்தது ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாரு, தொடர்ந்து எண்ணெய் இறக்குமதி அதிகமாயிட்டே இருக்குது, நான் சும்மா இருப்பேன்லாம் நினைக்காதீங்க, ஒரு நாள் சும்மா இருப்பேன், இன்னொரு நாள் மூடு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், வரியை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் நான். இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட வரி விதிக்கலன்னு நினைக்காதீங்க, அது என் மனசுக்குள்ளே தான் இருக்குது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. உடனே அங்கே அமெரிக்காவுடைய மூடி அப்படின்ற ஒரு நிறுவனம் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. தலைவரே உங்கள் மூடு கொஞ்சம் சரியில்லை, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, நிறைய மாகாணங்களில் ஜிடிபியோட பங்களிப்பு வந்து கொஞ்சம் கஷ்டகாலமாக இருக்குது, அதனால் மந்த நிலையாக இருக்குது, நீங்கள் விதிக்கிற வரி எல்லாமே விலை உயர்ந்திருக்கு, அதனால் மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, உணவு உற்பத்தி ஆகிய துறையில் வந்து வேலை இழக்க வேண்டிய அபாயம் ஏற்படுகிறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் கொடுக்குறாங்களா. அப்போ அலர்ட் பண்ணுறாங்க, வேண்டாம், இதுக்கப்புறமும் வரி விதிச்சோன்னா அவங்க காலியாக மாட்டாங்க, நம்ம தான் காலி ஆகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்லிட்டாங்க. ஃபெடரல் ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாங்க, இந்த எய்டு வந்து ஃபண்டெல்லாம் ஃபுல்லாக நிறுத்தினார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து பயங்கரமாக நிறுத்தினார். ஒரு 12 பில்லியனுக்கு மேலே நிறுத்தினார் ஃபாரின் எய்டு எல்லாமே.
குறிப்பாக ஐநாவுக்கான ஃபண்டு இந்த மாதிரி நிறைய நிறுத்தினாங்க. இப்போ ஃபெடரல் ஜட்ஜி ஓடி வந்து என்ன பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது எப்படி நீங்கள் காங்கிரஸ்னுடைய அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு தான் தோன்றித்தனமாக ஒரு அதிபர் மட்டுமே முடிவெடுக்கக்கூடாது, அங்கே செனட் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவு எடுக்கணும். அதனால் இது உடனே நிறுத்துங்க, க்ளோஸ் பண்ணுங்கள், செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே இதை அனுப்புகிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ ட்ரம்ப் பயங்கர டென்ஷனாகிறாரு. என்னப்பா இவங்க எதை கொண்டு வரணும் கோர்ட்டு போட்டு தடை வாங்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ்லாம் கொண்டு போயிட்டு அங்கே சுற்றியும் முதலைகளை விட்டு அவங்கள சென்டரில் வைத்திருந்தாங்க. இவர் என்ன மனிதர்களை மனிதர்கள் நினச்சார்களா, மிருகம் நினச்சிட்டு இருக்கிறாரா? ரிலீஸ் பண்ணுங்க எல்லாத்தையும், எப்படி இவர் இப்படி மாதிரி ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு அதையும் தடை விதிச்சிட்டாங்க. சரி நான் நாடு கடத்த போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதையும் தடை விதிச்சிட்டாங்க. சரி நான் வரி போடுறேன் அப்படின்னா அதையும் வந்து தடை விதிச்சிட்டாங்க. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு வர, ஓ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நாட்டோட அதிபர் யாரு, நான் தானே, எல்லாத்துக்குமே தடை விதிக்கிறீங்க. இது வரைக்கும் ட்ரம்ப்போட முடிவில் ஒரு சில முடிவை தவிர மேஜராக முடிவுகள் வந்து தடை விதிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. இவங்களும் மேற்கோ போயிட்டு அப்ளை போட்டு அதை ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே சரியா போய்ட்டு 2 வருஷம் 3 வருஷம் அதே காலம் கழிஞ்சிரும் போல. இப்போ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவசர அவசரமாக எனக்கெல்லாம் தெரியாது, நான் வரி விதிக்கணும், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறார். ஆனால் எல்லாத்துக்குமே தடை. இதுக்கப்புறம் அவர் எக்ஸ்ட்ரா வரி போடவும் முடியாது. இவர் என்னதான் சொன்னாலுமே கோர்ட்டு தடை விதிச்சிட்டாங்க, அவரால் முடியாது. அப்புறம் மைக்ரன்ஸை வந்து வெளியே அந்த நாடு கடத்துன்னு சொன்னார், அதுவுமே கோர்ட்டு தடை விதிச்சிருச்சு. சரி அந்த மைக்ரன்ஸை கொண்டு போயிட்டு ஏதாவது சிறைக்குள்ள வடிக்கலாம்னா அதையும் கோர்ட்டு தடை விதிச்சிருச்சு. சரி ஃபாரின் எய்டு நிறுத்துறோம்னு சொன்னாங்களா அதையும் கோர்ட்டு தடை விதிச்சார். அதனால மனுஷன் வந்து பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்கிறாரு. அந்த டென்ஷனில் தான் கேட்குறாங்க, தலைவரே போர் நிறுத்துவீங்களா மாட்டீங்களா, என்ன பேசுகிறாங்களா இல்லையா, ரெண்டு பேரும் மனசு விட்டு புடின் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் பேசுகிறேன்னு சொன்னீங்களே, என்னதான் ஆச்சு, கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்கே அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் சொல்கிறாரு, ஐ வாட்சிங் it, seeing it, talking. யார்கிட்ட? புடின்கிட்டையும் ஜெலன்ஸ்கி கிட்டையும் பார்க்குறேன், பேசுகிறேன், எல்லாமே பண்ணுறேன். ஆனால் அவங்க தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது நான் அடுத்த லெவல் கொண்டு போகிறேன், பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலைட் பிராமின்ஸ், யார் பணக்காரர்கள் மட்டும் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, இதுக்கப்புறம் அப்படி தான் நம்ம சொல்லணும்ல. வெள்ளை மாளிகையில் அவங்களுக்கு சிறப்பு டின்னருக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். மார்க் ஜுகர்பர்க், ஆப்பிள் நிறுவனத்தினுடைய டிம் குக், மைக்ரோசாஃப்டினுடைய ஃபவுண்டர் பில்கேட்ஸ், அப்புறம் ஓப்பன் ஏஐனுடைய சிஐ வந்து ஆல்ட்மேன், இன்னும் மிகப்பெரிய தொழிலதிபரெல்லாம் வந்து கூப்பிட்டுருக்கிறார், விருந்து வைக்க போகிறார்ன்றாங்க. பிரச்சனை இல்லைப்பா, அமெரிக்காவில் பிரச்சனை இல்லை, அங்கே தொழிலை வந்து வளர்த்தலாம், அங்கெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை. பட் இந்தியாவிலலாம் ரொம்ப பிரச்சனை இருக்கும், மற்ற நாடுகள்லாம் அந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவங்க தொடர்ந்து இந்த கட்சிகளுக்கு ஆதரவளிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து வரும், அது பெருசாக சமாளிக்க வேண்டியது இருக்கும். பட் அங்கெல்லாம் அப்படி கிடையாது, பொதுவாகவே இருக்கும். எதிர்கட்சிகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இது விமர்சனம் பண்ண மாட்டாங்க. தொழிலை வளர்த்துறதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கூடுதல் ஆதங்கம் ஒன்று. இன்னொரு விவகாரம்னா போலந்தினுடைய பிரசிடென்ட் அங்கே போய் வெள்ளை மாளிகையில் சந்திச்சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெள்ளை மாளிகையில் ரொம்ப கலக்கலன்னு குளு குளுன்ட்டு ரொம்ப ஜாலியாக இருந்த ஒரு சந்திப்பு உங்கள் ரெண்டு பேரோட சந்திப்பு தான். அங்கே நவ்ரோக்கி போய் பார்த்துட்டு, தலைவா உங்களால் தான் தலைவா நம்ம G20 நாடில் வந்து நான் 20வது வேர்ல்டுலே 20வது லார்ஜஸ்ட் எக்கானமி நாடாக உருவெடுத்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் 1 ட்ரில்லியன் GDP தலைவா, 1 ட்ரில்லியன் மாபெரும் வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். ஒட்டுமொத்த அந்த ஐரோப்பா தேசத்திலே எல்லாருமே அடி, நாங்கள் மட்டும்தான் தலைவா வளர்ந்துருக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் தலைவா, சாப்பிடுங்க தலைவா அப்படின்னு கையை கொடுத்துட்டு அப்படியே அவர்கிட்ட, தலைவா இன்னொரு கோரிக்கை, ஐரோப்பா நாட்டில் நம்பிக்கை இல்லைனாலும் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அந்த ட்ரூப்பு கொஞ்சம் யார் வீரர்களை கொஞ்சம் அமெரிக்க வீரர்கள் கொஞ்சம் அதிகமான நிலை எடுத்துங்க போலந்துக்குள்ளார, எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஜெலன்ஸ்கி வேறு அந்த பக்கம் புலம்பிட்டே இருக்கிறாரு, ஏதாவது மக்கள் அனுப்பிடுவாங்களா, ஏதாவது வீரர்கள் அனுப்பி நம்மளை பிடிச்சிருவாங்களான்றதுனால கொஞ்சம் அமெரிக்க வீரர்கள் இந்த பக்கம் அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக அனுப்புறேன்ட்டாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கலகலன்னு ஒரு சந்திப்பாக இருந்தது. எந்த ஒரு மனக்கசப்புமே இல்லாமல் கெக்க பொக்கன்னு சிரித்து முடிந்த ஒரு பதிவாக பார்க்க முடிஞ்சது, அதாவது ஒரு மீட்டிங்காக பார்க்க முடிஞ்சது. நாளை அதை விட ரொம்ப முக்கியமான பதிவு, ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் வந்து பேச போகிறாங்க. எல்லாம் கரெக்டு தான். ட்ரம்ப் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறாங்க வெனிசுலா. ஒரு நாட்டோட எல்லை பகுதியில் போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்திட்டு அந்த வந்த நபர்கள் வந்து அவங்க மீன் பிடிக்க வந்தாங்களா இல்லை வேறு எதுக்காக போனாங்களா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. 11 பேர் போகிறாங்க, நீங்கள் பாட்டு சுட்டுட்டீங்க, கேட்டால் ட்ரக் கார்டல் தான்றீங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் ரூல் படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாடு போயிட்டு போர்க்கப்பலை நிறுத்திட்டு சந்தேகத்துக்கிடமாக எங்கள் நாட்டுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு தாக்கல் நடத்தினா அது வந்து கரெக்டானு எனக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. யார்? வெனிசுலாவோட அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள். ஐநாவிலே எனக்கு இது சொல்லுங்கன்றார். இப்போ ஏதாவது ஒரு நம்மளே ஒரு நாடு இருக்கிறோம், திடீர்னு எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாடு பக்கத்தில் இப்போ இந்தோனேசியாவோ எங்கேயோ ஒன்று போயிட்டு நம்ம பாட்டுக்கு இல்லை மொரிசியஸ் தீவுக்கிட்டே நிறுத்திக்கிட்டு, ஏன்னா அங்கேருந்து எங்களுக்கு நிறைய போதைப் பொருள் கடத்தல் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக தீவுலேருந்து வெளியே வரும்போது சுட்டா இது எப்படி இருக்கும்? இல்லை அந்த அந்த நிலைமை எப்படி இருக்கும்? இப்போ இலங்கை பக்கத்தில் எப்படி செஞ்சால் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி அவங்கவுங்க எல்லை பகுதிக்குன்னு ஒன்று இருக்குது. இதை வந்து மீறி இருக்கிறார், இது வந்து சட்டத்தை மீறி இருக்கிறார், இதுக்கு வந்து பதில் கிடையாதான்டார். இவருக்கா நோபல் பரிசுன்ட்டாங்க. இப்போ ஐயோ, இப்போ இவருக்கு வந்து நெஞ்சு வெடிச்சு போயிடும். எதனால ஏங்க வந்து நோபல் பரிசு மேலே கையை வைக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக தாங்கிறாரு. இவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணுமா அப்படின்றது கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. இன்டர்நேஷ்னலாவை மதிக்காத ஒரு நபருக்கு கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. இப்போ பிரான்ஸ் தரப்பில் என்ன ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கி நேற்று மீட் பண்ணார். மீட் பண்ணதில் எங்கள் வீரர்கள் தயாராக இருக்காங்க, எப்போவுமே சும்மா அடிக்கடி எங்ககிட்ட கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான். அது பிரான்ஸ் அதிபர் கேட்டே இருப்பாங்க, தலைவா போட்டுமா, போட்டுமான்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்களாம். நீ மட்டும் ஊன்னு சொன்னீங்கன்னா போதும், நாங்கள் தயாராக தான் இருக்கோம், வந்து உங்கள் எல்லை பகுதியில் பாதுகாக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான். இப்போ பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஊன்னா வந்துட்டா போதும், தயாராக இருக்குன்றாங்க. யூகேவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் உறுதி பண்ணிட்டார், ஆமாம் ஆமாம் நம்ம சீக்கிரமாக அனுப்பிடலாம். இப்போது நிலைமைக்கு அவங்கள அமைதிக்கு வர வைக்கணும் அப்படின்னா நாங்கள் ஒரு ஆயுதம் அடிஷ்னலாக கொடுக்குறோம், இதை கொஞ்சம் அடிச்சு விடு, கொஞ்சம் சீக்கிரமாக வழிக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நைட் ஃபால் பேலஸ்டிக் மிசைல்ஸை உக்ரைனுக்கு ரொம்ப அர்ஜென்ட் கேஸில் கொடுக்குறாங்க. ஒரு 300 கிலோமீட்டர், 600லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கல் நடத்துமா. அதனால் இது கொஞ்சம் சீக்கிரம் அடித்தோம்னா பயந்துட்டு வந்துடுவாங்க, அப்போ நம்ம முடிச்சுக்கலாம் வேலையை, நம்ம வீரர்களை அனுப்பிடலாம்னு ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இன்னுமே அங்கே. ஏன்னா அவங்க ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாலும் நம்புற ஒரு கூட்டம் இருக்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பாருங்கோ, இந்த யுத்தத்தை யாரால தொடங்கியதோ அவர் என்ன ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இந்த கிறிஸ்மஸுக்கெல்லாம் முடிக்கலாம் முடியாது, அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லை, புடின்னு அதுக்கான ஆள்லாம் கிடையாது, அவர் விருப்பமாக தாங்கிறாரு, அதனால் கவலைப்படாதீங்க, ட்ரம்ப் நினச்சா கூட அது முடியாது, நான் இருக்கிறேன்ற மாதிரியும் நம்ம சீவாத தலை அவர்கள் வந்து ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து உக்ரைனுக்குள்ளார ஒரு கான்ட்ராவர்சி போயிட்டே இருக்குது. அந்த ஏற்கனவே அந்த ஃப்ளமிங்கோ லாங் பேலஸ்டிக் மிசைல்ஸை ரெடி பண்ணாங்கல்ல, அதை ப்ரொடக்ஷன் பண்ண யூனிட்டு அங்கே இருக்கக்கூடிய கரப்ஷன் வாட்ச்டாக் வந்து ரெய்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய இன்டெல் ஏஜென்சிஸ் இருக்காங்க, அவங்களையும் நேற்று கைது பண்ண போகும்போது ஒரு மாதிரி கிளாஷஸ் மாதிரி ஆயிடுச்சு உக்ரைனுக்குள்ளாரே. ரெண்டு பேர்த்து வாக்குவாதங்கள் அது மாதிரி நிறைய ஆயிடுச்சாங்க. ஏன்னா தொடர்ந்து நிறைய லஞ்சம் அதிகமாக சுற்றிட்டு இருக்கிறதுனால ரொம்ப நாங்கள் தீவிரமாக இருக்கோன்றாங்க. இந்த லஞ்சத்துக்கு எதிரான குரூப் வந்து இப்போ ஜெலன்ஸ்கி மேலே பயங்கர கொலகானில் இருக்கிறாங்க. எப்படி நீங்கள் எங்களை வந்து கைது பண்ணி இப்படி மிரட்டலாம்? எல்லா ஐரோப்பா நாடுகளும் அமெரிக்காவும் ஒரு அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்கீமை வந்து பேக் எடுக்கிறாரு. இல்லைன்னா அவங்க என்ன சிறையில் இருக்கிற வேண்டிய ஆளுங்க. அதனால் இவங்க முடிச்சே ஆகணுன்ற அவங்க கொஞ்சம் காண்டில் தான் இருக்காங்கன்றது இன்னொரு குறிப்பு. சரி, நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி அங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, கிரவுண்ட் ரியாலிட்டி கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நீங்களே தெரியுதுல்ல, அந்த மஞ்சள் கலர்லாம் தொடர்ந்து ரஷ்யா அடுத்தடுத்த முன்னேற்றங்கள், அந்த நீல கலர்லாம் உக்ரைன் கொஞ்சம் மதித்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் ரஷ்யா கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னேறிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று ரஷ்யா நடத்திய தாக்குதலில் வரைபடம் பாருங்கள், அந்த பக்கம் போலந்தினுடைய எல்லை வரைக்குமே மிக முக்கியமான ஏர்கிராஃப்ட் பிளான்ட்ல இருந்து என்னென்ன அவங்களோட தொழில் நிறுவனங்கள் இருக்கிறதோ மேஜராக தொழில் நிறுவனங்கள் மட்டுமே டார்கெட் வச்சு நேற்று அடிச்சிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. நேற்று வந்து ரொம்ப முக்கியமான தாக்குதல்னு ரஷ்யா தரப்பில் சொல்லியிருந்தாங்க. மற்ற எல்லா நாட்களை விட ஏன்னா குறிப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள் ஃப்ளேம் மாதிரி எரிஞ்சிருக்கும். இந்த லட்ஸ்க் பகுதியிலேருந்து கரெக்டாக செப்டம்பர் 3ஆம் தேதி மட்டும் அந்தந்த கட்டிடங்கள் அவங்க எங்கெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்த இடத்த மட்டும் குறி வைத்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அடுத்து இந்த தாக்கல் தொடர்ன்றாங்க. இவங்களும் பதிலுக்கு சும்மாலாம் விடல.
ரஷ்யாவுடைய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வந்து தாக்கல் நிறுத்தியிருக்காங்க. அந்த இடத்துல பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ஒரு பேர் இடியை இறக்கிட்டாங்க. இந்த CPEC railway project Pakistan ஏற்கனவே ஓகே பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 பில்லியன் பக்கம் லோன் கொடுக்குறேன்லாம் சொன்னாங்க. பட் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் கேன்சல் பண்ணுறேன்ட்டாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, கராச்சியிலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் CPEC ப்ராஜெக்ட்டுன்னு ரயில்வே ப்ராஜெக்ட்டு இப்போ வேண்டான்ட்டாங்க. ஏன் சீனா திடீர்னு பாகிஸ்தான் ப்ராஜெக்ட் வேண்டான்ட்டாங்கன்னா, அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் நம்மக்கிட்ட வருமா, நம்மளை நம்பி வருமா அப்படின்றது அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஆனால் இது எதிர்பாராத ட்விஸ்ட் என்னன்னா, இப்போ இந்தியா பக்கம் திரும்பிடுச்சு. நம்ம எதிர்பார்த்த ட்விஸ்ட் ஒன்று, கான்ஸ்பிரசி தியரி ஒன்று. ஆனால் யாருமே எதிர்பாராத கோணத்தில் நினைக்காத நேரத்தில் நினைத்து பாருங்கள்ன்ற மாதிரி இந்த ஒரு தருணம் வந்து மாறிவிட்டது. ஸோ நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் இனி வருங்காலங்களில் என்ன நிகழப்போகிறது. பாகிஸ்தான் அமெரிக்கா பக்கம் செல்கிறது, இந்தியா சீனா பக்கம் செல்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட எதிர்கால சிந்தனையோட அந்த பதிவை முடிச்சுட்டு அப்படியே நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன்னா இஸ்ரேல் வந்து 4 கண்டிஷனை வந்து சொல்லியிருந்தாங்க. முதல் கண்டிஷன், எல்லா ஆஸ்டேஜஸும் உடனடியாக ரிலீஸ் பண்ணணும், ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடணும், காசா ஸ்ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் டீமிலிட்டரி ஜோனை அனௌன்ஸ் பண்ணணும், இஸ்ரேல் செக்யூரிட்டி கவர் வந்து காசா ஃபுல்லாக கவர் பண்ணணும், ஆல்டர்னேட் சிவிலியன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அங்கே ஃபுல்லாக உள்ளே கொண்டு வரணும், அது யாருமே இனி தீவிரவாதத்தை வளர்த்தக்கூடாது, அது ஃபுல்லாக நாங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும், இல்லை அந்த செக்யூரிட்டி கேரண்டி மட்டும் மற்ற நாடுகள் இருக்கிற பட்சத்தில் கூட இருக்கலான்ற மாதிரியான ஒரு கண்டிஷன். ஆனால் ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் முழுமையாக வெளியேறினீங்கன்னா மட்டும்தான் நாங்கள் பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா இல்லை. அதே கண்டிஷன் தான் இப்போ எகிப்து மற்ற நாடுகள்லாம் நடுநிலை வகிச்சாங்க இல்லையா, அது கொஞ்சம் பதில் சொல்லுங்க இஸ்ரேல் அப்படின்னு கேட்டது. இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நான்லாம் பதில் சொல்ல மாட்டேன், பெரிய அண்ணன் உனக்கு பதில் சொல்லுவாருன்னு நேற்று பெரிய அண்ணன் பதில் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்கார், ஹமாஸ் சும்மா வள வள கொல கொலலாம் கிடையாது, டூ ஆர் டை தான், ஒரே சிங்கிள் ஷாட்டு, எல்லா ஆஸ்டேஜஸும் விட்டுருங்க, சும்மா 2 பேரை விடுறேன் 3 பேரை விடுறேன், இவங்க வெளியேறுங்க அவங்க வெளியேறலாம் கிடையவே கிடையாது, விடலைன்னா ஹெல்ல சந்திப்பீங்க நீங்கள், அவ்வளோதான ஒரு ட்விட்டை போட்டு விட்டார். இன்னைக்கு காலைல கூட பார்க்க முடிஞ்சது, இஸ்ரேலில் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. சும்மா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட கிட்டத்தட்ட 70 பேர் பக்கம் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன தரப்பில் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்ககிட்ட இந்த வரைபடத்தை காட்டுறேன். குறிப்பாக எகிப்து பார்டரை ஒட்டி 1, 2, 3, 4 அங்கெல்லாம் இருக்குல்ல, அது வந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்குள்ளார இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தப்படுகிற அடுத்தடுத்த தாக்குதல்கள், பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் இன்னொரு பகுதியை பார்த்தோம்னா, இது அங்கே இஸ்ரேல் சைடில் இருந்து வரக்கூடிய பகுதி, இதுவும் 1, 2, 3, 4, 5 இருக்குது பாருங்கள். இது எல்லாமே தொடர்ந்து தாக்குதல்கள் அதிகமாயிட்டே இருக்குது. இது வந்து சும்மா 1ஆம் தேதி தான் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி டு 4ஆம் தேதி இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வார்னிங்கும் இன்னொரு பக்கம் தாக்குதலும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கு என்ன பெரிய இப்போ எகெயின்ஸ்டாக மாறி இருக்குன்னா, வெஸ்ட் பேங்க் பகுதியை 80% இணைக்கிறன்றது தான். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஜெருசலம் பக்கத்தில் ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது, அந்த ப்ளூ கலர் பக்கத்தில்.
இதுலையுமே பாருங்கள், 1 2 3 4 5ன்னுலாம் இருக்குல்ல, இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மசூதியை ஒன்று கம்ப்ளீட்டாக இடிக்கிறாங்க. அப்புறம் இஸ்ரேலினுடைய ஷெல்டர்ஸ் வந்து முழுமையாக மசூதிக்குள்ளே நுழையிறாங்க. இந்த பச்சை கலர் ஃபுல்லாகவே, அதாவது இந்த வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீன் இருக்குல்ல, பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த முழு பச்சை கலர் 80% இனி இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு போகுதுங்க. இனி பாலஸ்தீனத்துக்குள்ள கட்டுப்பாடு அப்படின்னா அந்த லைட் கிரீன் அங்கங்கே பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த ஏரியா மட்டும்தான். மீதி எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்கிறோன்றாங்க. அதனால் இப்போ UAE வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் உங்ககிட்ட ஆப்ரகாம் அக்கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டோம் இல்லையா, அதை கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்த மாட்டோம். இஸ்ரேல் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம். 80% யாருங்க ஒத்துக்குவாங்க? வெறும் 18% தான் பாலஸ்தீனத்துக்கான லேண்டா அப்படின்றாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் மேக்ரன் அவர்கள் நான் சம்பவ இடத்துக்கே வரேன், நான் இருக்கும்போது யார் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் கிளம்புறேன்னது. உடனே இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்க, கிளம்பி வந்தேன்னா கைது பண்ணிடுவேன்ட்டாங்க, உனக்கு விசா ப்ராசஸே கிடையாதுன்ட்டாங்க. நீ அதையும் மீறி வந்தீங்கன்னா முடிச்சுடுவோம் கதையன்றாங்க. நீ ஒன்றே ஒன்று பண்ணுங்க, பாலஸ்தீனத்துக்கான நிலைப்பாடான எடுக்க மாட்டேன்னு சொல்லி நீ எங்கனாலும் வந்து காலிடுவை, இல்லைன்னா கைது பண்ணிடுன்ட்டாங்க. அதாவது நாட்டாமை கூட பரவாயில்லைங்க, அதை விட ரொம்ப வெறி பிடிச்ச ஆள் இவர். டென்ஷன் ஆனால் அவங்க பாட்டியை ஓங்கி குத்துற ஆள் இவர். யார்? மேக்ரன் அவர்கள். அவரு போயிட்டு இப்போ வர வேணாம்னு சொல்லிட்டா என்ன ஆக போதோ தெரியல. யாத்தி இதுக்கப்புறம் அந்த உலகம் என்ன ஆக போதோ தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக பயங்கரமான ஒரு முடிவு. பிரான்ஸ் அதிபர் மேக்ரனுக்கே பர்மிஷன் இல்லையா கால் வைப்பதற்கு? இனி ஐரோப்பா நாடுகள் கொதித்தெழுமா என்றால் கொதித்தெழாது. ஏன்னா இன்னைக்கு ஸ்பெயின்லேருந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்க, சாண்டஸ் அவர்கள் வந்து ஸ்பெயினோட பிரைம் மினிஸ்டர், உக்ரைனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து ஏன் இஸ்ரேலுக்கு எதிரான, காசாவுக்கு எதிரான நிலைப்பாடு, பாலஸ்தீனத்துக்கு எதிரான நிலைப்பாடில் இல்லைன்னு கேட்குறாரு. பாருங்க, நம்ம நாட்டோட தலைவரே ஒருத்தர் போய் காலடி வைக்கக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. நம்ம தூதுக்குழு ஒன்று போச்சு, உள்ளே வரக்கூடாதுன்னு கைது பண்ணி அனுப்புகிறாங்க. அப்படி இருந்துமே நம்ம நாட்டுக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்னா I feel shame. எனக்கு இந்த நாட்டில் இருக்கிறதுக்கே பிடிக்கல, நாட்டை விட்டு கிளம்பலாமான்ற அளவுக்குலாம் ரொம்ப வெறியாகிறாரு. ஐரோப்பா விட்டு கிளம்பிட்டுமான்றாரு. ஏன் அந்த ஒற்றுமை இங்கே வரல? இது வந்து மனித குலத்துக்கே ஆபத்துன்றாரு. கொஞ்சம் கூல் டவுன், கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாருங்க, ஒரு ஆள் கண்டனம் தெரிவிக்கிறாரு. யாருங்க? துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். சரியான நிலையில் பயங்கரமான டென்ஷனுங்க. மனுஷன் நேராக விறுவிறுன்னு இங்கே முடிச்சுட்டு சீனாவில் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு கொடுப்பா மைக் இன்னைக்குன்னு என்ன 2 நாள் ஆச்சு அவர் கண்டனம் தெரிவிச்சு இஸ்ரேலுக்கு எதிராக. இன்னைக்கு பேசினாரு பாருங்க. இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பாலஸ்தீனத்தை எப்படி பிடிச்சிடலாம், என்ன அதிகாரம் இருக்கிறது பார்க்கலாமா, முடிச்சிட்டுமா, இனி இருக்கிறது இஸ்ரேலுக்கு அப்படின்றவங்களாம் பயங்கரமாக பேசிட்டு ஒன்று கூடுங்கள் இஸ்லாமிய தேசமே அப்படின்னோடனே எல்லா மக்களும் சுற்றி நின்று வாழ்க வாழ்க வாழ்கன்னு கத்துறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு சாட்டை மட்டும் தான் காட்டுறேன். இந்த சாட்டை பாருங்க. இந்த மாதிரி ஒரு டைலாக்கு அக்டோபர் 7லேருந்து 10 2023லேருந்து இந்த சார்ட் எல்லாமே புதிதல்ல. இதே மாதிரி தான் துருக்கி ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளை கட் பண்ணுறேன், ஏற்றுமதி இறக்குமதி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னமும் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க ஐயா. நேற்று கூட ஒரு கப்பல் வந்து போனதாக சொல்கிறதா இருக்காங்க. அதனால் போதும் சார், நாங்கள் நம்பிட்டோம். நீங்களும் சரி, ஜெலன்ஸ்கி ஐரோப்பாவை வைத்து நீங்கள் எழுதப்படுகிற கதைகள்லாம் போதும், எங்களை விட்டு விடுங்கன்ற மாதிரி தான். நேற்று லெபனான் மீது பெரிய தாக்கல் நடத்திட்டாங்க இஸ்ரேல். லெபனானுடைய ஹெஸ்புல்லா நிலைகள் மீது தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் இது அதிகமான தாக்கல்லாம் தெரிஞ்சுது. ஹெஸ்புல்லாவுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க, நாங்கள் நடத்தப்பட்ட கட்டிடங்களில் மறுபடியும் நீங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும், அதனால் நாங்கள் இதை வார்னிங்காக கொடுக்குறோம், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்றாங்க. பாவம் அவங்களும் எத்தனை நாள் தான் குட் பாய்ஸாகவே இருப்பாங்க, எத்தனை நாள் தான் குட் பாய்ஸாக இருப்பாங்க? ஆனால் இருந்துட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தப்படுகிற தாக்குதலுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நம்ம அடிக்கிறதுக்கு ஹெஸ்புல்லா கொஞ்சம் பொங்கி எழுந்தாலும் அங்கே லெபனானுடைய இராணுவம் பின்னாடி இருந்து கொஞ்சம் சேவ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பரவாயில்ல, ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க எத்தனை நாளாக ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஜிஎஸ்டி விவகாரத்தை பற்றி நான் பேசணும்னு தான் நினச்சேன். சரி, நீங்கள் நிறைய செய்தி சேனல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் எந்தெந்த பொருள் விலை குறைகிறது, என்னென்ன நடக்கிறது அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் நான் பெருசாக டீட்டெயிலாக பேச விரும்பலை. பட் கண்டென்ட்லாம் எடுத்தேன். அதேமாரி விரும்புனீங்கன்னா மேபி நான் நைட் பதிவில் முன்பு 2 பதிவாக நான் போட விரும்புகிறேன். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் நான், என்ன தான் ஜிஎஸ்டி ஃபுல்லாக குறைச்சாலுமே கூட ஒன்று நிறுவனங்கள் வந்து இதுக்கப்புறம் பேஸ் ப்ரைஸை உயர்த்த போகிறாங்களா, இல்லை மாநில அரசுகள் முன் வருமா அப்படின்றது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சிடலாம். இப்போ எல்லா காரோட ப்ரைஸு, பைக்கோட ப்ரைஸு, மற்ற ப்ராடக்டோட ப்ரைஸ் எல்லாம் ஒரு பக்கம் குறைச்சா கூட இதில் செஸ் வரின்ற மாதிரி ஒன்று போட்டுருவாங்களான்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். சும்மா நான் போயிட்டு இப்போ ரேட்டு விசாரிக்கும் போது காமனாகவே நீங்கள் ஒரு காருன்னு வாங்க போனீங்க அப்படின்னாவே அந்த ஒவ்வொரு மாநில அரசுமே, நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், செஸ் வரின்றதையும் தாண்டி செஸ் வரி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜிஎஸ்டியோட ஆட் பண்ணிட்டாங்க. இதற்கு முன்பு ஜிஎஸ்டி ப்ளஸ் செஸ்ஸுனா காம்பன்சேட் மாதிரி இழப்பீடுகள் கொடுக்கறதுக்கான ஃபண்ட் இருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஒரே ஸ்லாபாக கொண்டு வந்துட்டு ரோட் டேக்ஸ்னு ஒன்று போடுறாங்க மாநில அரசு. எந்த மாநில அரசுமே ரோட் டேக்ஸ் வந்து 3 லட்சத்துக்கு கீழே இல்லை. அதாவது நீங்கள் 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் கார் வாங்கினீங்கன்னா கூட 1.5 லட்ச ரூபாய். அது நீங்கள் 20 லட்ச ரூபாய் காரில் மேலே வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் 5 லட்ச ரூபாய் ரோட் டேக்ஸ் மட்டுமே இண்டிவிஜுவலாக. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 6லேருந்து 7 லட்ச ரூபா பக்கம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. அதாவது ஜிஎஸ்டி ஒரு பக்கம் குறைஞ்சதுன்னு பெருமூச்சு விட்டாலும் மாநில அரசுகள் இன்னும் அது உடன்பட்டு வர வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவிலே கர்நாடகா தான் அதிகமான வரி, அடுத்தது தமிழ்நாடு அதிகமாக வரி விதிச்சிருக்காங்க. ரோட் டேக்ஸுங்க, ரோட் டேக்ஸ் இப்போ 20%க்கு மேலே வரி விதிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த கார் வாங்கினாலும் சரி, அதில் ஒரு ஸ்லாப் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படின்னா 10 லட்ச ரூபாய் வரைக்கும் ஒரு கார் வாங்கினீங்கன்னா 12%, 10லேருந்து 20க்குள்ளே வந்தீங்கன்னா 18%, 20 லட்சத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா 20% ரோட் டேக்ஸ் மட்டும் வாங்குறாங்க. இந்த ஜிஎஸ்டி ஒரு 40% பெரிய சைஸ் எஸ்யூவி காருக்கெல்லாம், அப்புறம் இவங்க ஒரு 20%, 60% டேக்ஸ் வந்து அது அப்படியே தாங்க இருக்குது. 100 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்கன்னா இன்னும் 60 ரூபாய் சேர்த்தி தான் வாங்க போகிறீங்க. அப்போ அவங்கள விட எங்கள் நல்லா போயிட்டு தான் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலையா நான் அப்போ தான் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ தான் உட்காந்து ஓஹோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றத நான் பார்த்தேன். நான் அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் அதாவது நார்மல் பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, நார்மலாக நம்ம டூத் பேஸ்ட் மீதி எல்லாமே வந்து ஓரளவுக்கு இனி சாமானிய மக்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் இனி மாநில அரசுகள் வந்து எங்களுக்கு வருவாய் குறைகிறது, எங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக வேறு ஏதாவது செஸ் வரி மாதிரி போடுறாங்களா அப்படின்றதான் இன்னொரு கேள்வி இந்த இடத்துல விளைகிறது. மேக்சிமம் மாநில அரசுகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வருவாய் இழப்பு ஏற்படுகிறதுன்னு பெரிய அளவுக்கு எதிர்ப்புலாம் தெரிவித்திருந்தாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் கூட மொத்தம் ஒரு 7 மாநிலங்கள் வந்து மிக கடுமையான எதிர்ப்பு அதாவது எதிர்கட்சி பிஜேபி இப்போ இருக்காங்கன்னா மத்திய அரசு இருக்குன்னா மத்திய அரசோட எதிர்கட்சிகள்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு வந்து 2.5 லட்சம் கோடி வந்து பாதிப்பு வருது அப்படின்றாங்க. இதே மாநில அரசுகள் தான் அதுக்கு முன்பு ஜிஎஸ்டி குறைக்கணும் குறைக்கணும்னாங்க. குறைச்சதுக்கப்புறம் எங்களுக்கு இழப்புகள் வருதுன்றாங்க. அதனால் இனி அந்த இழப்புகள்லாம் வேறு ஒரு வகையில் நம்மக்கிட்ட எப்படி டேக்ஸாக வாங்க போகிறாங்க அப்படின்றதான் பெரிய விஷயமே. என்ன தெரியுமா அரசியலேங்க, இன்ன வரைக்கும் மத்திய அரசு வரி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு மாநில அரசுலாம் எஸ்கேப் ஆயிருந்தாங்க. சரி, இப்போ மத்திய அரசு குறைக்க வந்துருச்சு, அதுக்கப்புறம் மாநில அரசு என்ன பண்ணுவாங்க, அந்த இழப்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எங்கே கலெக்ட் பண்ணிக்கலாமான்னு பார்ப்பாங்களான்னு எனக்குள்ளே தோணுது. அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. ஸோ அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதனால் இந்த சந்தோஷ கொண்டாட்டங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூல் டவுன். ஏன்னா ஒரு சில வரிகளுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, செஸ் வரின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலான்னு ஒரு ரூல்ஸ் ஒன்று ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. லைட்டாக செஸ்ஸுனா இழப்பீடுகளுக்கு அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது ஒன்று பெண்டிங் இருக்குங்க. அந்த பெண்டிங்கில் எந்தெந்த மாநில அரசு சேர்த்திக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். கொஞ்சம் இதை பேசக்கூடாதுன்னு நினச்சேன். இதெல்லாம் காலையிலேருந்து பார்த்து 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 என் மண்டைக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நான் உங்ககிட்ட பேசாமல் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு மண்டை வெடிச்சிடும். அதனால் இதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். நான் நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது கூகுளில் போயிட்டு ரோட் டேக்ஸ் எந்த மாநிலங்கள் அதிகமாக வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப நம்ம கொடுக்குற காசுக்கு நிஜமாவே அந்த அளவுக்கான ரோட் டேக்ஸ் போகிறோமா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளும் பார்க்கலாம். நம்ம இவங்க தனி டேக்ஸ் வாங்குறாங்க, அவங்க தனி டேக்ஸ் வாங்குறாங்க. இன்னுமே நம்ம அந்த டேக்ஸ்லேருந்து விடுபடலைங்க. எப்போ நம்மளுக்கு விடுபடும் அப்படின்றதான் இன்னொரு கேள்வியும் வைத்துக்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.